Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலத்திலிருந்து Salem Manikandan. வணக்கம்.
வணக்கம் சங்கர்.
அரசியல் பரபரப்பு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து அதிமுக பாஜக கூட்டணி வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ந்து பல நாட்களா பேசிட்டே இருந்தீங்க. கடைசியாக edappadi palanisamy மனம் மாறி கடைசியாக ஒப்புக்கொண்டு பாஜகவோட கூட்டணிக்கு வந்துட்டாரு. நேற்றைய அந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சங்கர், இந்த கூட்டணி ஏறத்தாழ முடிஞ்சு 1.5 வருஷமா இருந்த அந்த சமயத்துல கூட நான் ஒரு அரசியல் பார்வையாளர், நான் அந்த விமர்சகர் அப்படி இப்படி எல்லாம் போட்டுக்க மாட்டேன். நான் ஒரு பார்வையாளருங்கிறப்ப நாட்டுக்கு modi, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தேன். உங்க சேனல் மற்ற சேனல்லாம் அந்த வார்த்தையை பேசுறேன். அதுக்கு முன்னாடி உங்க பீட் ரிப்போர்ட்டர் யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சு பாருங்க. எல்லாம் நேற்று நைட்ல இருந்து நிறைய பேருக்கு எல்லாம் டைரியா போய் எல்லாம் ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அங்கங்க இருக்கிற மருத்துவமனையெல்லாம் ஏதாவது இது இருக்கா, எமர்ஜென்சி இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாத்துக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம டிவியில பேசுறப்ப நான் தெளிவா ஒண்ணு சொன்னேன். பங்குனி உத்திர நாள்ல பாத்தீங்கன்னா உத்தரவாதமான சில அரசியல் திருப்பங்கள் நடக்கும் அப்படின்னு பங்குனி உத்தரத்தன்னைக்கு இது நடைபெற போகுது அப்படிங்கிறது நான் உங்க இதுல குறிப்பிட்டிருந்தேன். நாட்டுக்கு நல்லது நடந்திருக்குது. இது நிச்சயமா இந்த திராவக மாடலை வீழ்த்துறதுக்கான முதல் புள்ளியை நேற்று தொட்டிருக்காங்க. நான் திரும்ப இப்பயும் ஒண்ணு சொல்றேன், இந்திய தேசியம் திராவிட தேசியம் ரெண்டும் நேற்று இணைஞ்சிருச்சு. தைலாபுரம் கூடிய விரைவில் டெல்லியிலேயே போய் இந்த ஸ்கூப் நியூஸை கூட வச்சுக்கோங்க. இன்னும் 10 நாள்ல சின்ன மருத்துவர் பெரிய மருத்துவர் எல்லாம் 10 நாள்ல போய் உள்துறை பாஷா பாயை போய் சந்திச்சு அவங்களும் இந்த கூட்டணியில இணைய போறாங்க. கூடுதலா தமிழ் தேசியமும் இதுல இணைய போகிறது அப்படிங்கிறது நான் சொல்ல போற ஒரு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தகவல்.
ஓகே, இப்ப நேற்றைய நிகழ்வுல amit shah அவர்கள் வந்து பிரஸ் மீட் பண்ணாரு. பக்கத்துல edappadi palanisamy, KP Munusamy, Velumani போன்றவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பாடி லாங்குவேஜ் உங்களால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சதா? ஏன்னா இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா edappadi palanisamy அதிமுகவோடெல்லாம் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. கடைசியாக வந்து அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல தேர்தல் நேரத்துல அதெல்லாம் பேசுவோம் அப்படின்னு கூட அவரு சொல்லியிருந்தாரு. நேற்றைய நிகழ்வுல amit shah பக்கத்துல edappadi palanisamy உட்கார்ந்திருந்த போது அவருடைய பாடி லாங்குவேஜ் என்ன மாதிரி மெசேஜை கொடுத்ததா நீங்க பாக்குறீங்க? வெளியிருந்து ஒரு பார்வையாளரா கேக்குறேன்.
எங்கடா இன்னும் சங்கர் சர்மா ஆரம்பிக்கலையே அப்படின்னு பார்த்தேன். நேற்று நைட்ல இருந்து இதுதான் சொல்றாங்க, பாடி லாங்குவேஜ் சரியில்லைங்க, எடப்பாடி கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரியா உட்கார்ந்துருந்தாரு, மூஞ்சி கருத்து போச்சு, மூஞ்சி சுருங்கி போச்சு. என்ன edappadi palanisamy AK-47 வச்சு இதை கடத்திட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சாங்களா சங்கர்? அதாவது பாவம் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சீங்களோ அது கை கூடிடுச்சு. ஐயோ நடந்துருமோன்னு பதறின விஷயம் அங்க கை கூடிடுச்சு. அப்படிங்கிறப்ப நீங்க ஒன்னொன்னா வச்சு edappadi palanisamy பாருங்க, வெறப்பா உட்காந்துருந்தாரு. எப்பயும் முழுக்கை சட்டை போட்டுக்கிட்டு அதை முக்காவாசி மடிச்சு விட்டுக்கிட்டு வருவாரு. நேத்து பாத்தீங்கன்னா அந்த சட்டையை கூட மடிச்சு விடல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கற்பனையா பேசிட்டு இருக்கீங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கூட்டணி முறிஞ்சு 1.5 வருஷம் ஆச்சு. திரும்ப ஒற்றை புள்ளி திராவிட மாடல் திமுக ஆட்சி வெளியேற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில, ஒரே எங்களுடைய எதிரி திமுக அப்படிங்கிற அடிப்படையில திரும்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில அவர் அங்கம் வகித்திருக்கிறாரு. நான் இன்னொரு விஷயத்தையும் ஒரு கிரெடிட்டை நான் எடுத்துக்கிறேன், பெருமையோட எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தயவு செஞ்சு ஒரு ஓப்பன் சேலஞ்சா நான் ஒண்ணு கேட்கிறேன். மரியாதைக்குரிய என்னுடைய போற்றுதலுக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவருக்கு பர்சனலா ஒரு ஹிடன் அஜெண்டா, எந்த விதத்திலையும் இந்த கூட்டணி ஏற்பட்டுறக்கூடாது, அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவர் மேல பாத்தீங்கன்னா நான் modiயை ஆதரிப்பேன்னு சொல்லுவாரு. modi ஆதரிக்கிற யாரும் இங்க வந்து ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஆதரிக்க மாட்டாங்க. ஆனா ஸ்டாலின் கூட்டணி இன்டாக்டா இருக்குது, ஸ்டாலின் கொடுக்கறது வெறும் சீட்டு இல்ல, அது பதவி. இங்க annamalai ஆதரிப்பார். ஒரு வினோதமான ஒரு உருவம் செஞ்சீங்க அப்படின்னா தலையை பாத்தீங்கன்னா குதிரை மாதிரி, உடம்ப பாத்தீங்கன்னா யானை மாதிரி, எலிவால் மாதிரி அவர் சொல்றது மேல modi ஆதரிப்பாராம், இங்க ஸ்டாலின் ஆதரிப்பாரு, annamalai ஆதரிப்பார். அவர் சொன்ன எல்லாமே இன்னைக்கு பொய்த்து போயிடுச்சு. இந்த கூட்டணி மிக சிறப்பா இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. இதை அவர்கிட்ட வர்றப்ப நிச்சயமா நான் கேட்டேன் அப்படின்னு கேளுங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு ஒண்ணு சொல்றேங்க, ஒற்றை புள்ளி இந்த திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அடிப்படையில சேர்ந்திருக்கிறார். அதுல சில சங்கடங்களை தவிர்ப்பதற்காகத்தான் அவர் திரு edappadi palanisamy அங்க பேசல. ஏன்னா உடனே உங்க நிருபர்கள், உங்க ஐபிசி நிருபர் அங்க இருந்தாங்க, நான் பார்த்தேன்.
இல்ல, அதுதான் கேட்க வந்தேன். இப்ப அடுத்து இப்போ amit shah அவர்கள் NDA தலைமையிலான கூட்டணிக்குள்ள அதிமுக வந்துருச்சு. தேசிய அளவுல பார்க்கும்போது அது modi தான் வந்து தலைமை, தமிழ்நாட்டுல வந்து அதிமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy தான் சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பிரஸ் மீட் கொடுத்திருக்கணும்னு சொல்லி நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க.
அவசியம் இல்லைங்க. அதாவது கூட்டணியுடைய பிதாமகனா இருக்கக்கூடிய இரும்பு மனிதர் amit shah அவர்களே மிக தெளிவா எல்லா விஷயத்தையும் பேசிட்டாரு. அதே மாதிரி கூட்டணியில இன்னும் சில பேட்சப் ஒர்க் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. டு பி வெரி ஹானஸ்ட், அதுல சில விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்ப நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தா edappadi palanisamy நீங்க என்ன கேட்பீங்க? பன்னீர்செல்வத்துக்கு இந்த அணியில இடம் உண்டான்னு கேட்பீங்க, தினகரனுக்கு இடம் உண்டான்னு கேட்பீங்க, பாமகவுல இந்த மாதிரி தைலாபுரத்துல எல்லாம் ரெண்டு பேரும் குடும்பத்தை டிஷ்யூம் டிஷ்யூம் போட்டுட்டு இருக்கிறாங்க, இதை பத்தி என்னன்னு சம்மந்தம் இல்லாம கேட்பீங்க. சோ amit shah அவர்களே போதுமான விளக்கம் கொடுத்துட்டார். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உங்க ஐபிசில நான் இந்த கொடுத்த இன்டர்வியூலயே தெளிவா சொன்னேன், இந்த கூட்டணியின் தமிழக தலைமை அதிமுக வருகின்ற 2026 தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் edappadi palanisamy கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் சேர்த்திக்குங்க அப்படின்னு எந்த விதத்திலையும் நாங்க திரும்ப வற்புறுத்த மாட்டோம்.
அதே மாதிரி ஒரு சிஎம்பின்னு சொல்லுவாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஏற்பட்டுதான் இந்த கூட்டணி இதாகும் அப்படின்னு நான் சொன்னது அத்தனையும் மரியாதைக்குரிய திரு amit shah அவர்கள் நேற்று வெட்ட வெளியிலேயே சொல்லியிருக்கிறாங்க. அதனால அடுத்தடுத்த கட்டங்கள் போகும். நான் திரும்ப நீங்க அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்றேன், ஒருவேளை தினகரனும் பன்னீர்செல்வமும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெறுவதற்கு வாய்ப்புண்டபடியே அதிமுகவை பொறுத்த மட்டும் திரு amit shah அவர்களே தெளிவா சொல்லிட்டார், அவங்க கட்சி விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். அதுதான் இன்றைக்கும் தொடருதுங்க.
நேற்று அமித்ஷாட்ட அந்த நீட் தொடர்பா, மும்மொழி கொள்கை தொடர்பாலாம் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி வந்து அவரு நாங்கள் குறைஞ்சபட்சம் அந்த செயல் திட்டத்தை வகுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கூட்டணி அமைவதற்கு முன்பாக காலையில வந்து பாத்தீங்கன்னா gurumurthy யை amit shah சந்திக்கிறாரு. அதே மாதிரி அந்த செய்தியாளர் சந்திப்பு வந்து சிறிது காலதாமதம் ஆகுது. அதற்கு வந்து காரணமா நேத்து அமித்ஷாவே என்ன சொன்னாருன்னா, உறுதியான நிலையான கூட்டணி அமைவதற்கான ஒரு சூழல் ஏற்படணுங்கிறக்காகவே அந்த காலதாமதம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. அப்போ gurumurthy அவர்கள் edappadi palanisamy கிட்ட பேசியிருக்காரா, பேசினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இந்த இடத்துல இருக்கு.
மரியாதைக்குரிய துக்ளக் எடிட்டர் gurumurthy அவர்கள் இன்னைக்கு நேரத்துல அவர் வந்து வாஜ்பாய், அத்வானி அவங்க காலம் தொட்டே அவர் பாஜக தலைவர்களோடு மிக நெருக்கமா இருக்கக்கூடியவர், RSS ஓட நெருங்கிய தொடர்புடையவர். அதாவது ஒரு உள்துறை அமைச்சரா இருக்கிறவர் அவர் வீட்டுல போய் சந்திக்கிறார் அப்படின்னா அது வந்து வெறும் அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை, அவங்களுக்குள்ள அது ஒரு நட்பின் அது அறிகுறியா நீங்க எடுத்துக்கணும். அரசியலும் அதுல பேசுனாங்க. ஏன்னா திரு annamalai அவர்கள் தன்னை மாற்றக்கூடாது அப்படின்னு ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி ஹாங்காங்ல இருந்த சூப்பர் ஸ்டார்ட்ட வந்து நீங்க எனக்காக அமித்ஷாட்ட பேசணும்னு அவர்கிட்டையும் கேட்டு பார்த்தார். அந்த மாதிரி திரு ஆடிட்டர் gurumurthy அவர்கிட்டையும் அவர் கேட்டு பார்த்தாரு. சோ அதுல அரசியல் சம்பந்தமான விஷயம் எல்லாம் பேசுனாங்க. இந்த சந்திப்புக்கு காரணம், அதாவது தாமதத்துக்கும் பத்திரிகையாளர் கூட்டத்துக்கு தாமதமானதுக்கும் ஒரே காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு edappadi palanisamy அவர்கள் மத்தியானத்துக்கு மேலதான் என்னால சந்திக்க முடியும் அப்படின்னு காலையில இருந்து பாத்தீங்கன்னா அமைப்பு செயலாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களோட பேசி நாம என்ன மாதிரி விஷயங்களை நம்ம இன்னும் கூட்டணிக்காக முன்னெடுக்கணுங்கிற அந்த ஆலோசனையில இருந்ததுனால, அப்புறம் அதிமுக வந்து இந்த ஏமாத்துற கட்சியில வீட்டுக்கு உள்ள திருநீர் வச்சுட்டு உளுந்து உளுந்து சாமி கும்பிட்டு வெளியே வந்தோடனே நெத்தியில அழிச்சு விட்டு நான் நாத்திக்கேன் பீத்திக்கேன் அப்படின்னு பீத்திக்கிற ஆளுங்க இல்ல. நல்ல நேரம் அம்மா காலத்துல எப்படி பார்த்து போவாங்களோ அந்த மாதிரி 4:15 மணிக்கு மேலதான் நல்ல நேரம் இருக்குது அப்படிங்கிறது முறைப்படி amit shah அவர்கள் தெரியப்படுத்துறதுனால தான் அவர் ப்ரீபோன் பண்ணிக்கிட்டார். ஆடிட்டர் gurumurthy காலையிலேயே போய் பார்த்துட்டு வந்தார். நேற்று ஒரு amit shah தரப்புல என்ன ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கும்னு நான் யூகிக்கிறேன்னா, அன்புமணி அவர்களையும் ramadoss அவர்களையும் அழைத்து அவங்களையும் இந்த கூட்டணியில ஒரு அங்கம் அப்படிங்கறத மீண்டும் ஒரு மறு உறுதிப்படுத்தலாம்னு நினைச்சதுல ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம். ஆனா திட்டவட்டமா தீர்க்கமா இன்னைக்கு காலையில எனக்கு கிடைச்ச தகவல் படி சொல்றேன், தைலாபுரம் இன்னும் 10 நாள்ல டெல்லிக்கு பிளைட் ஏறும். 2 டாக்டர்களும் போய் டெல்லி பாஷா கிட்ட இப்ப சால்வை போட்டு கூட்டணியில இணைவாங்க.
இல்ல, இப்போ gurumurthy தொடர்ந்து வந்து வாஜ்பாய் காலத்திலிருந்து ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு நபராக பாஜகவுக்கு இருந்துட்டு வராரு. amit shah வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்லது அரசியலும் வந்து பேசப்பட்டிருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டாலுமே, gurumurthy எதுவும் நேத்து அந்த கூட்டணி தொடர்பாக ரோல் பிளே பண்ணியிருப்பாருன்னு நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா?
தமிழகத்திலிருந்துங்க மரியாதைக்குரிய என் அபிமானத்துக்குரிய என்னுடைய குருநாதராக போற்றக்கூடிய திரு சோ அவர்கள், திரு gurumurthy, இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ராஜகுரு. பாஜக தலைவர்களுக்கு அவங்க ஒரு ராஜகுரு மாதிரி தான் இருப்பாங்க. திரு gurumurthy அவர்களை நான் பர்சனலா தெரிஞ்சவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சொல்றேன். எந்த இதையும் தான் இழுத்து போட்டுக்க மாட்டாருங்க. எதுவும் தான் மூக்க நுழைச்சு அட்வைஸ் பண்றது அந்த மாதிரி இதெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு நெருப்பு மாதிரி, அவர் அந்த ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு ஒரு ராஜரிஷி மாதிரி இருக்கக்கூடியவர். பாஜக தலைவர்களோ RSS தலைவர்களோ அவர்கிட்ட ஏதோ ஆலோசனை கேட்டா தான் மனதுல பட்டதை அவர் சொல்லுவார்.
இல்ல அதுதான் கேட்கிறேன்.
சொன்னதோட அதை விட்டு விலகிடுவார்.
இல்ல அந்த மாதிரி நேத்து amit shah வந்து கண்டிப்பா அந்த கூட்டணி தொடர்பா கேட்டிருப்பாரு. அப்ப gurumurthy யும் அட்வைஸ் கொடுத்திருப்பாருல்ல. அப்போ gurumurthy அட்வைஸ் கொடுத்ததன் அடிப்படையில amit shah அவர்கள் கூட்டணி நம்ம வந்து அதிமுகவோட போலாம் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம gurumurthy அவர்கள் எடப்பாடி பழனிசாமிட்டையும் வந்து பேசியிருப்பார்ல, கன்வின்ஸ் பண்ணியிருப்பார்ல, அந்த வாய்ப்புகளும் இருக்குல்ல.
சுத்தி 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 வந்து என் வாயை புடுங்குனீங்க. நான் தெரிஞ்சதுன்னு சொல்றேன். அதாவது இந்த அதிமுக கூட்டணியை பத்தி மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்களும் ஆடிட்டர் gurumurthy யும் பேசி இந்த கூட்டணியை உறுதி பண்றோம், இந்த மாலைக்குள்ள திரு edappadi palanisamy சந்திச்சு கூட்டணி உறுதி பண்றோம் அப்படின்னு சொல்றப்ப திரு gurumurthy அவர்கள் annamalai யை தொடரட்டுமே அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னப்ப, இல்ல annamalai தொடர்ந்தா இந்த கூட்டணி ஜெல் ஆகாது, annamalai ஒரு திறமைசாலி, நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையும் சொல்றேன், annamalai ஸ்டெப் டவுன் பண்ண மாதிரி நான் நினைக்கல, ஆனால் அவர் சில தனிப்பட்ட காரணங்களுக்காக நம்ம தனித்து நிற்பதே நல்லது, அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல உள்ள ஒருத்தரை நீங்க தலைவராக வச்சுக்கிட்டு இந்த கூட்டணி தொடர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து ஜெல். உங்க இந்த யூடியூப் கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து இந்த ஜெல்லு, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பாட்டனி, ஜுவாலஜின்னு ஏதோ வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அதெல்லாம் ஆகாது அப்படிங்கிற அடிப்படையில அதை திரு உள்துறை அமைச்சர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. annamalai வந்து தலைவரா இருந்தாருன்னா ரெண்டு கட்சியிலையும் ஒரு கசப்புணர்வு இருக்குது, அதெல்லாம் ஒரு நம்ம சரி பண்ணணும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அப்படின்னா வேற ஒரு தலைவர் இருக்கணும், நிச்சயமா annamalai அவர்களுக்கு நாங்க தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னு பொலிட்டிக்கல் கிரவுண்ட் ரியாலிட்டியை சொன்ன உடனே அதை gurumurthy அவர்கள் ஏத்துக்கிட்டார். நான் திரும்ப சொல்றேன், ஆடிட்டர் gurumurthy அதாவது அவங்க கேட்டா மட்டும்தான் கருத்து சொல்லுவார், தான் சொன்ன கருத்து அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்க மாட்டார். கேட்டாங்க, அதுக்கு நம்ம பதில் சொன்னோம், அதோட நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு உள்ளவர் அவரு. இந்த மீடியாவில தான் அவரை பத்தி கச்சா மச்சான்னு ஏதோ பேசுறாங்க. என்னை பொறுத்த மட்டும் அவர் ஒரு நெருப்பு வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர். அவர் காஞ்சிபுர பக்தர், அவருடைய எல்லை அவருக்கு தெரியும், அவருடைய உயரம் அவர் புரிந்தவர்.
ஓகே, இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு அந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கூட்டணிக்கு வந்து edappadi palanisamy ஒத்துக்கொண்டார்ல, அதுல என்ன மினிமம் காமன் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒண்ணு இருந்திருக்கும்ல, அது என்ன கன்வின்சிங் பாயிண்டா இருந்ததா நீங்க கருதுறீங்க?
அதாவதுங்க
நீங்க எடப்பாடியும் க்ளோஸா வாட்ச் பண்றவரு, பாஜகவையும் க்ளோஸா வாட்ச் பண்ணக்கூடிய ஆளு, எந்த விஷயம் அவரை கன்வின்ஸ் பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
சோ நீ எந்த பக்கமும் உருப்படியா இல்லடான்னு சொல்ல வரீங்க.
நீ ஒரு இதா ஒரு பக்கம் இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படி இல்லைங்க. அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது 1999ல அன்றைய வாஜ்பாய் அரசாங்கத்துல சேர்றதுக்கு தன்னை வந்து யோக்கியவான்கள்னு காமிச்சுக்கிறதுக்காக திமுகவினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பா திரு மறைந்த முரசொலி மாறன், திரு கருணாநிதி அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அந்த ஆயுதம் தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது. கேட்டா என்னமாங்கன்னா, நாங்க தான் வாஜ்பாய் அரசாங்கத்தோடு காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்று போட்டு தானே நாங்க சேர்ந்தோம், மதவாதத்தை தடுத்தோம் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடுவாங்க. 92ல பாபர் மசூதி இடிச்சதுக்கு அப்புறம் 99ல வாஜ்பாய் மந்திரி சபையில கூட்டணி வச்சுக்கிட்டு 2002ல இவங்களால சொல்லப்படுற பெரிய குஜராத் கலவரத்தப்பையும் கூட இருந்து பாஜகவோட 2 வருஷம் மந்திரி சபையை அனுபவிச்சுட்டு 6 மாசத்துல வெளியே வந்த அந்த யோகியவான்கள் கண்டுபிடிச்ச ஆயுதம் தாங்க. சில விஷயங்கள்ல இங்க சென்சேஷனலான ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த மும்மொழி இருமொழி கொள்கை, அதே மாதிரி நீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல நாங்க தனி அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு ட்ரெண்டை செட் பண்ணியிருக்காங்க காலகாலமா திமுக பண்றப்ப. அதே மாதிரி அதிமுகவும், ஏன்னா இதுக்கோட பிதாமகர் அப்படிங்கிறது மரியாதைக்குரிய அண்ணா அவர்கள் அப்படிங்கிறப்ப சில அடிப்படை கொள்கைகள்ல ஒத்து போற அந்த கொள்கைகள் உங்களோட நாங்க நேர் எதிர்படுவோம். சோ எங்க கொள்கை எங்களுக்கு, நீங்க உங்க கொள்கையில இருந்துக்குங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு இதை சொல்றேன்னா, EWS அப்படின்னு
இல்ல சார், நான் கேட்டது என்னன்னா, கூட்டணி தொடர்பா இல்ல. இப்ப edappadi palanisamy ஏதோ ஒரு டிமாண்ட் வச்சிருப்பார்ல, நான் உங்க கூட வந்தா ஏன் நான் தான் சிஎம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்ல என் தலைமையில தான் கூட்டணின்னு நீங்க வந்து வெளிப்படையா அறிவிக்கணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்ல annamalai யை மாத்தினா தான் நான் வந்து உங்க கூட்டணிக்கே வருவேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி எதுவும் டிமாண்ட் வச்சிருப்பார்ல.
சங்கர், உங்கள்கிட்ட வெளிப்படையா ஒண்ணு சொல்லிடுறேங்க. உங்களுடைய கடந்த 10 நாளைக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியிலேயே சொன்னேன். ஏன்னா அதிமுகவுடைய உள் விவகாரங்கள்ல எப்படி பாஜக தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு திரு edappadi palanisamy நினைக்கிறாரோ அந்த மாதிரி போய் நீங்க annamalaiயை மாத்துங்க அப்படின்னு நாகரிக குறைச்சலா போய் பாஜக கிட்ட கேட்கக்கூடிய ஒரு தலைவர் இல்ல. ரெண்டாவது விஷயம், amit shah மாதிரி உள்ள ஒரு தலைவர்கிட்ட போய் ஒரு டிமாண்ட் வைக்க முடியாது. அதனால முதல் விஷயம், annamalaiயை பத்தி எந்த ஒரு டிமாண்டும் அதிமுக தரப்புலயோ திரு edappadi palanisamy தரப்புலயோ வைக்கல. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
இல்ல அப்ப இல்ல எந்த விஷயம் வந்து அவரை கன்வின்ஸ் ஆகப்பட்டிருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
அன்னைக்கு டெல்லியில
யார் வந்து சமரசம் பண்ணா? பாஜக சமரசம் பண்ணுச்சா, இல்ல எஸ்பி வேலுமணியோ KP முனுசாமியோ அல்லது செல்லூர் ராஜுவோ தலைமை நிலையில இருக்கக்கூடிய திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் யார் கன்வின்ஸ் பண்ணா?
நான் சொல்லிடுறேங்க,
பாஜகவோட கூட்டணி போகணும்னு யார் கன்வின்ஸ் பண்ணா? ஏன்னா edappadi palanisamy பாஜகவோட கூட்டணி போக கூடாதுங்கிறது தெளிவா இருந்தாங்கிறது நிறைய பேட்டி மூலியமாவே அவரு வெளிப்படுத்தியிருக்காருல்ல. அப்ப யார் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணா?
ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. இரண்டு கட்சியினுடைய கட்சி சாராத நலம் விரும்பிகள். பாஜகவும் தன்னுடைய உயரத்தை புரிந்து கொண்டது, அதிமுகவும் கூட்டணி தேவை என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டதுனால இயல்பாகவே இந்த கூட்டணி அமைஞ்சது. 10 நாட்களுக்கு முன்னாடி சென்ற திரு edappadi palanisamy அவர்கள் தமிழக நலனை குறித்து பேசி 2 பேரும் எதிர்கட்சி தலைவர் உள்துறை அமைச்சருங்கிறத அந்த இதை அந்நியன் கோட்டை கழட்டிட்டு அரசியல்வாதிகளா உட்கார்ந்து பேசுறப்ப திரு amit shah அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, mister Palanisamy, 2026 for yours, 2029 for BJP. இதுதான் அவர் சொன்ன முதல் வார்த்தை. இதுதான் 2026ங்கிறது உங்களுக்கான தேர்தல், நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை வழிநடத்த போகிறீர்கள், நம்பர் 1. நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர், நம்பர் 2. எந்த விதத்திலும் உங்க உட்கட்சியில நாங்க தலையிட்டு இவரை சேர்த்துங்க அவரை சேர்த்துங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம், நம்பர் 4. தமிழ்நாட்டுல அரசியல் பண்றதுல உங்களுக்கு சில சங்கடங்கள் இருக்கிறதுனால காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கறத ஒரு செயல் திட்டமா நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறது நம்பர் 4. இந்த 4 விஷயத்தையும் திரு amit shah அவர்களை தெள்ள தெளிவா தெளிவுபடுத்திட்டார். அப்ப என்ன சொன்னார்னா, நான் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களையும் கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் கலந்து பேச வேண்டியது இருக்குது. கலந்து பேசிட்டு ஒரு வாரம் 10 நாள், அது குறிப்பா திரு edappadi palanisamy அவர்கள் மிகச்சிறந்த முருக பக்தர், உங்களுக்கு தெரியும். அவருடைய இதுலயே தோட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய இது வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த முருகனுக்கு உகந்த நாளெல்லாம் தனியா விரதமே இருப்பாரு. ஸோ அவரே குறிப்பிட்டு சொன்னது நேற்று பங்குனி உத்தரத்தை சொல்லி, பங்குனி உத்தரத்துக்குள்ள நான் ஒரு நல்ல செய்தியா சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வந்தார். இங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களோட அவர் எப்பயுமே ஒரு வாரம் சனி ஞாயிறுல பாத்தீங்கன்னா சேலத்துல உள்ள மக்களை, சேலம் தொகுதி மக்களை சந்திக்கிறதுக்கு வருவார். போன வாரம் வரல. தொடர்ச்சியான இரண்டாம் கட்ட தலைவர்களோட சந்திச்சு எல்லாம் ஒரு முடிவெடுத்து டெல்லிக்கு தகவலை தெரியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் amit shah அவருடைய பயணத்திட்டம் இங்க முடிவாகி அவர் வந்தாரு. பங்குனி உத்தர நாள் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவாதமான சில அரசியல் நிகழ்வுகளை நடத்தி இருக்கிறது. முருகனுக்கு அரோகரா.
அதான் இப்ப இன்னைக்கு வந்து அவரு சேலம் வந்துட்டார் இல்லையா edappadi palanisamy. நீங்க வேற சந்திப்பதா சொல்லியிருந்தீங்க, சந்திச்சிட்டீங்களா? என்ன சொன்னாரு?
ஆமாங்க, காலையில ஒரு கார் மூலமா கிளம்பி சரியா 9:45க்கு சேலம் வந்தாரு. நான் ஒரு 10:05க்கு அவரை சந்திச்சேன். என்னை அழைச்சார். அழைச்சிட்டு பாராட்டினா, தம்பி ரொம்ப நீங்க சிறப்பா பேசுறீங்க, கூட்டணி இல்லாத காலத்துல கூட ஒரு எப்படி மிகச்சரியா பேசணுமோ, எந்த விஷயத்தை விமர்சனம் பண்ணணுமோ அதை மட்டும் விமர்சனம் பண்ணி மிகச்சரியா நீங்க பேசுறீங்க, தொடர்ந்து நீங்க இதே மாதிரி சிறப்பான முறையில செயல்படணும் அப்படின்னாரு. அப்புறம் சில புள்ளி விவரங்கள் கேட்டாரு. அதை நான் வெளிப்படையா விவாதிக்க முடியாது. அந்த விஷயத்த சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிச்சு, நிச்சயமா காமராஜ் என்ற ஒரு எளிய மனிதர் எப்படி இந்த தமிழகத்துக்கே ஒரு வாழ்வு கொடுத்த கடவுளா இருந்தாரோ அந்த மாதிரி நீங்கள் இரண்டாவது முறை 2026 ஆட்சி அமைக்க போறீங்க. அந்த ஆட்சி நல்லாட்சியா தொடரும். மத்திய அரசோட இணக்கமா இருந்து பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து காமராஜருக்கு அடுத்து சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு edappadi palanisamy இந்த அளவுக்கு நாட்டுக்கு நல்லது பண்ணாருங்கிற வரலாற்றில் நீங்கள் இடம்பெற போகிறீர்கள் அப்படின்னு ஐயாவுக்கு வாழ்த்தையும் தெரிவிச்சுட்டு நேரா வந்து உங்க இன்டர்வியூல உட்காந்துருக்கேன்.
ஓகே. ரொம்ப சுட சுட செய்தியை வேற சொல்லியிருக்கீங்க. நீங்க சொல்லியிருக்கக்கூடிய தருணத்துல எடப்பாடி பழனிசாமியை மீட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல ஒரு அறிக்கை, திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர்கிட்ட ஒரு அறிக்கை, 2 ரைடுகளுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தவர்கள் தமிழ்நாட்டை அடமானம் வைக்க துடிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக என்பது ஒரு தோல்வி கூட்டணி, ஒரு அதுவே வந்து ஒரு ஊழல் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை, நீண்ட அறிக்கை டீட்டெயில்டா கொடுத்திருக்கிறாரு.
யாராவது எழுதி கொடுத்தது படிச்சிருப்பாரு அவரு.
ப்ராம்ப்டர் வச்சு படிப்பார். அவர் வேலையை பார்க்க சொல்லுங்க. அவர் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு பொருந்தாத கூட்டணி அமைஞ்சதுன்னா நீங்க படுத்துக்கிட்டே 230 தொகுதியில ஜெயிக்கலாம்ல. அப்ப நீங்க லட்டடு கொண்டாடுல இருக்கணும். அதான் சொல்றேன், டைரியா புடுங்கி போய் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த நாங்க அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளருங்க, தொலைநோக்கர்கள் அப்படின்லாம் உட்கார்ந்து திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்களும் இந்த திமுகவும் நேத்துல இருந்து டைரியா புடுங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. ஐயா, பொருந்தாத கூட்டணி, தமிழக நலனுக்கு எதிரான கூட்டணி, தமிழர்களுக்கு எதிரான கூட்டணி, மனித குலத்துக்கே எதிரான கூட்டணி, நீ சந்தோஷப்படணுமே. இந்நேரம் மு க ஸ்டாலின் போய் உட்காந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஏன் யாரோ எழுதி கொடுத்த அறிக்கை அவர் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய தோல்வி அவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. 2011 எப்படி கருணாநிதி அவர்களுடைய மோசமான ஆட்சியுடைய தோல்வி 6 மாதத்துக்கு முன்னாடியே வெட்ட வெளிச்சமா திமுக காரங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சதோ, அந்த மாதிரி இந்த திராவிட மாடலுடைய தோல்விங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, edappadi palanisamy எப்படியும் சேர மாட்டாரு, தனியா நிப்பாங்க, நம்ம படுத்துக்கிட்டு நோட்டை கொடுத்து ஜெயிக்கலாம்னு எதிர்பார்த்தாங்க. எல்லாம் தூள் தூள் ஆகி போச்சு. வெற்றி கூட்டணி அப்படிங்கறத நோக்கி edappadi palanisamy ஒரு கால் எடுத்து வச்சுட்டாருங்கிறப்ப பதற்றத்துல என்ன பேசுறோம்னு தெரியாம தன்னிலை மறந்து எதையோ பிதற்றி கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர். அவருக்கு முருகனுடைய உகந்த நாள் பங்குனி உத்தரத்துல நேற்று நடந்ததுதான் அவருக்கு வந்து மிகச்சிறந்த அபாய சமிச்சை. எழுதி வச்சுக்கங்க. இந்த சூழ்நிலையிலேயே அந்த கூட்டணி குறைஞ்சது ஒரு 130 இடங்களை ஜெயிக்கும். இன்னும் ஒரு வருடம் இருக்குது திராவிட மாடல் ஆட்சியில இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறது நீங்க பார்க்க போறீங்க. தோல்வி நான் என்னுடைய கணிப்புல எப்படி 2011 கருணாநிதி அவர்கள் 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டாரோ அந்த அளவுக்கு தோல்வி. அவருக்கு உலகம் புரியலைங்க. அவர் பாத்தீங்கன்னா ஏதோ கோட்டு சூட்லாம் போட்டுக்கிட்டு எந்திரன்ல வர்ற ஒரு மாதிரி எல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு, முந்தின நாள் பேப்பர்ல பாத்தீங்கன்னா அவர் கோட்டு சூட்லாம் போட்டுக்கிட்டு ஏதோ சினிமா நடிகை அவங்க பையனுக்கு போட்டி போடுறாருன்னு நினைக்கிறேன், உதயநிதி மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு முதல் பக்கத்துல ஒரு ஆள் உயர செல்லு. நான் என்ன உங்க மூலமா கேட்கறேன்னா, ஏன்னா திமுக ஊப்பிங்கெல்லாம் நிறைய அவங்க சேனல் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடிக்கடி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லுங்க. அந்த போட்டோவை பார்த்தா வயிறு எரியுது, கும்பி எரியுது, குடல் காயுது, குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு இவரு மரியாதைக்குரிய பிரதமர் இங்க வர்றாரு, பாம்பன் பாலத்தை நாட்டுக்கு துறக்க வர்றாரு. இவர் வந்து போய் என்னமோ கும்பி எரியுது, குடல் காயுது, குழு குழு ஊட்டி ஒரு கேடான்னு இவங்க ஒரு காலத்துல கேட்ட மாதிரி அங்க உட்காந்துட்டு ஒரு பிரதமரை வரவேற்கிற கண்ணியம் இல்ல. கனவு உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு யாரோ எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு ஏன் சார் பதறாங்க? அந்த அம்மா கனிமொழி அக்கா அப்படின்னு நேற்று உட்காந்துட்டு என்னமோ ஒப்பாரி வைக்கிறாங்களா, பிளக்கானம் பாடுறாங்களே, ஏன் பிளக்கானம் பாடுறீங்க? இது பொருந்தாத கூட்டணி, தமிழகத்துக்கு எதிரான கூட்டணின்னா சந்தோஷம் பண்ணணும். கனிமொழி அக்கா முகத்துல அப்படியே 1000 பல்பு இல்ல எரியணும், பீஸ் போட பல்பு மாதிரி இருக்குது முகம்லாம். திமுக காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சார். ஆனா ஒண்ணு சொல்றேன், தமிழக மக்களுக்கு எச்சரிக்கை பண்றேன், தோல்வி உறுதின்னு தெரியுதுனால கொள்ளையடிக்கிறது சுரண்டதை வந்து 1000 மடங்கு வேகத்துல இந்த ஒரு வருடத்துல இருப்பாங்க. தமிழக மக்கள் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
ஓகே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வர இருக்கு அதிமுக தொடர்பாகவும். பாஜகவினுடைய புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல அதிமுக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு அந்த கெமிஸ்ட்ரி ஒத்து போகுது, அது மட்டும் இல்லாம மேல்மட்ட தலைவர்கள்ட்ட கெமிஸ்ட்ரி ஒத்து போனாலும் தொண்டர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரிய வரும். தற்போதைய நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
உங்க சேனல் மூலமா ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க. இந்த புதிதாக ஏற்பட்டுள்ள அதிமுக தலைமையிலான பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற 2 பெரும் கட்சியில் உள்ள அருமை தொண்டர்களுக்கும் அந்த கட்சியினுடைய இந்த நாட்டுக்கு modi, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, நான் அதிமுகவின் ஆதரவாளன் என்ற அடிப்படையில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பழைய கசப்புகளை மறந்துட்டு annamalai ஒரு திறமையான தலைவர், அதை நான் மறுக்கல. நான் என்னுடைய இந்த டிவி பேட்டியில முதல்ல 4 வருடத்துக்கு முன்னாடி கொடுத்தப்பயே இவர் ஒரு மிக நல்ல தலைவர் அப்படின்னு நான் அவரை பத்தி பாராட்டு பத்திரம் சொல்லியிருந்தேன். இந்த கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார், அலமாரியை திறந்தா இருப்பது அனைத்தும் பட்டுப்புடவைகள், ஆனா இந்த திருவிழாவுக்கு ஒரு பட்டுப்புடவை தான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கூட்டணியில annamalai பொருத்தமான தலைவரா இருக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க கட்சி அவரை மாத்திருக்கிறாங்க. இதுல அதிமுகவோட பங்கு எதுவுமே கிடையாது. அவருக்கு நிச்சயமா மத்தியில ஒரு அமைச்சர் பதவியோ அப்படி இல்லைன்னா கட்சியில பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியிலையோ, இன்னும் நான் கூடுதலா annamalai பத்தி சொல்றேன், அடுத்த ஒரு 10-15 ஆண்டுகளில் தேஜஸ்வி சூர்யா, இவர் மகாராஷ்டிரா பட்னாவிஸ், அந்த மாதிரி பாஜகவுடைய முதன்மை தலைவர்கள் ஒருத்தரா வரக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை படைத்தவர். அதனால இந்த கசப்புகளை எல்லாம், ரெண்டாவது பாஜக is ideological party, அது யாரையும் தனி மனிதர்கள் நம்பில்லை. நேற்று வாஜ்பாய், இன்று modi, நாளை யோகி, நாளை மறுநாள் யாரோ. annamalai க்கு நிச்சயமா ஒரு இடம் உண்டு. பழைய கசப்புகளை மறந்து 2 கட்சியும் இணைந்து, குறிப்பா அந்த ஐடி விங்லாம் இணைந்து இந்த திமுக செட் பண்ண போற, அவங்க இனிமேல் பாருங்க படு பயங்கரமா அங்கெல்லாம் செட் பண்ணுவாங்க. அதையெல்லாம் தகர்த்து தூளாக்கி குறைந்தபட்சம் 180 இடத்துல இந்த கூட்டணி பெரும் வெற்றி பெற்று ஏழை எளியவன் edappadi palanisamy அரியணை ஏற பாஜக தொண்டர்கள் மனமோந்து உழைக்க வேண்டும். 2029 4வது முறையாக நாடாள modi க்கு உதவ அதிமுக தொண்டர்கள் காத்திருக்கிறார்கள். நாட்டுக்கு modi, ஸ்டேட்டுக்கு எடப்பாடிங்கிறது இந்த நாட்டுக்கும் நல்லது, என் வீட்டுக்கும் எடப்பாடி நல்லவர். நன்றி, வணக்கம்.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.